இங்க அடாடா, என் மருமகளே உன் நேரத்துக்கு எதை போத்தினாலும் எடுப்பாத்தான் இருக்குது. ஏப்பா இது எவ்வளவு?
முன்னூறு தான்.
முன்னூறு தானா?
அத்த, அதுக்கு புடவையே வேண்டான்னு சொன்னேன். வாங்க வீட்டுக்கு போலாம்.
இரும்மா, புதுசா கல்யாணம் ஆனவனி உன் வயசுக்கு என் புடவைய கட்டிக்கிட்டு இருந்தா கிளவி மாதிரி இருக்கு. ஏன்பா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வயசு பொண்ணுங்க கட்டுற மாதிரி ஒரு நூறு நூத்தி ஐம்பதுல நல்லா பளபளன்னு ஏதாவது கிடைக்குமா?
எத்தாப்புல இருக்கிற அலுமினி பாத்திர கடையில இட்லி பாத்திரம் கிடைக்கும்.
நல்லா தான் சலிச்சுக்கிறீங்க. இல்லாத பட்டவங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு விளக்காரமா போச்சு.
வாங்க வாங்க பாருங்க.
கம்ப்யூட்டர் பாலிஸ்டர் இருக்கா?
இருக்குங்க. விலை ஐநூறு அறுநூறுனா பரவாயில்லைங்களா?
விலைய பத்தி என்னப்பா, நல்ல டிசைனா எடுத்துட்டு வா.
அம்மா கிட்ட போய் ஏதாவது பேசு.
சும்மா இருங்கோ. எங்க அப்பா பத்து பண்றச்ச குத்துக்கல்லு மாதிரி நின்னு பாத்துட்டு இருந்தா.
பேசுமாவா?
ஆமா, அவகிட்ட நான் எதுக்கு போய் பேசணும்?
பேச வேண்டாம், பேச வேண்டாம். என்னத்துக்கு பேசுறது? விவஸ்தை கிட்ட மூதேவி பொண்ணு வீட்டை விட்டு துரத்திட்டு கம்ப்யூட்டரா கிம்ப்யூட்டரா. இந்தாப்பா நில்லு, இது என்ன விலை?
சுமாரு அது மூவாயிரம் ரூபாய் பார்ட்டி, நீ நூத்தம்பது ரூபாய் கராக்கி.
அட்டிங் கொப்புரான யார பாத்திரா கிராக்கிங்கிற குட்டுத்தேன் கொமடு தெரிச்சிடும்.
அத்தை அத்தை உட்காருங்கோ.
நீ சும்மா இருமா. நாட்டு பொண்ணா உனக்கு அவ்வளவு கேவலம் போயிடுச்சா? ஏண்டா நான் முன்னாடி வந்தனா அவன் முன்னாடி வந்தாளா? உட்காரு, என் வியாபாரத்தை முடிச்சுட்டான் நீ அந்த பக்கம் உட்காரு.
அம்மா மூவாயிரம் ரூபாய் வியாபாரம்மா.
என்னடா பெரிய மூவாயிரம் மூவாயிரம் என்ன பெரிய புடவை கட்டாவ கொண்டாங்க. என் மருமகளுக்கு நான் இதுலயே எடுக்கிறேன்.
அத்தை, இது நமக்கு வேண்டாம் அத்தை.
நீ சும்மா இருமா, எனக்கு காசு ஒண்ணு பெருசு இல்ல, ஒன்னு அந்தஸ்தா வச்சுக்கணும் அவ்வளவுதான். நீ பாரு, இதுலயே பாரு, பாரு.
அத்தை வேண்டாம்.
அம்மா பாதி எங்க காமிச்சிருமா?
ஆ தலை ஆ பாரு, நீ நீ பாரு நீ.
என்னத்த நீங்க?
ஆ ரெண்டு மூணு எடு எடு.
வேண்டாம் அத்தை.
அம்மா கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க.
அப்படி வைப்பா.
யோ வாங்க.
கூப்பிட்டியா?
அந்த பொம்பளைக்கு மட்டும் இந்த ஜோடா கலரு வைரத்தோடு போட்டிருக்கிறதுனாலயா?
அம்மா தெரியாம ரெண்டு குட்டிச்சாதான் உள்ளிட்டேன். உங்களுக்கு அப்புறமா கூல் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்றேன்.
இந்த கூடி ரொம்ப கலப்பா இருக்கு, எல்லாத்தையும் குடிச்சிடாத.
நீக்கு வேண்டாம்,
கடைசியில எனக்கு கொஞ்சம் கொடு, நீ குடி, கடைசியில குடு.
நான் வேணா வெயிட் பண்றேன். முதல்ல நீ அவங்க வியாபாரத்தை முடிச்சிட்டு வா.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன?
அந்த மாமி சேர்ந்தாப்புல உங்க வியாபாரத்தை முடிச்சுட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆஹா, என்னம்மா எடுத்த நீ?
இது ஒண்ணு போதும் அத்தை.
எதுக்கு ஒண்ணு? என் ஆசைக்கு இன்னும் ரெண்டு மூணு எடுத்துக்க நீ. இந்தா இந்த மூணு எடுத்துக்க. ஆ ஏப்பா இந்த நாலு புடவை என்ன விலை?
ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாமா.
ஆயிரத்தி நானூறு. அவ்வளவுதானே?